தவெக தலைவர் விஜய்க்கு கிடைக்கும் வரவேற்பை பார்த்து திராவிட முன்னேற்ற கழகம் அஞ்சுகிறது. அதன் காரணமாகவே முதல்வர் அப்படி ஒரு கருத்தை தெரிவித்துள்ளார் என்று மூத்த பத்திரிகையாளர் மணி தெரிவித்தார். இது தொடர்பாக மூத்த பத்திரிகையாளர் டி எஸ் எஸ் மணி சமீபத்தில் அளித்த பேட்டியில், திருச்சி மாவட்டம் மரக்கடை பகுதியில் விஜய் நடத்திய மக்கள் சந்திப்பு பிரச்சாரம் போல முந்தைய காலத்தில் அரசியல் பரப்புரை மற்றும் கூட்டங்கள் நடைபெற்றுள்ளது. அதற்கும் அதிக அளவில் பொதுமக்கள் திரண்டு வந்துள்ளனர். தற்பொழுது விஜய் நடத்திய கூட்டத்திற்கு வந்தவர்கள் விஜயை பார்க்க வந்ததாக எதிர்க்கட்சிகள் கூறுகின்றனர். ஆனால் அந்த கூட்டம் விஜயை பார்க்க மட்டும் வந்திருந்தால் அவர் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் அளித்திருக்க மாட்டார்கள். அதே போல திருச்சி மாவட்டத்தில் உள்ள ஒன்பது சட்டமன்ற தொகுதிகளில் உள்ள பிரச்சனைகளை குறித்து விஜய் பேசினார். அப்பொழுது மைக் பிரச்சனை காரணமாக அவர் பேச்சில் தடை ஏற்பட்டது. இதிலும் சந்தேகம் எழுந்துள்ளது. அண்மையில் நடைபெற்ற இமானுவேல் சேகரன் நினைவு நாளில் ஒவ்வொரு தலைவர்கள் பின்னாலும் இருநூறு கார்கள் சென்றன. இந்த நிகழ்வில் அனுமதி அளித்த காவல்துறை விஜய் பரப்புரைக்கு ஏன் அனுமதி அளிக்கவில்லை? இதில் அரசியல் உள்நோக்கம் உள்ளது. காவல்துறை தொடர்ந்து ஏவல் துறையாக செயல்பட்டு வருகிறது என்று தெரிவித்தார். மேலும் விஜய்க்கு ரோட் ஷோ மற்றும் வாகனத்தின் மீது நின்று கொண்டு கையை அசைப்பது என்பன உள்ளிட்டவற்றிற்கு அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் அவர் வாகனத்தில் உள்ளே இருந்து கையசைத்து நான்கு மணி நேரம் ரோட் ஷோ நடத்திவிட்டார். இதனால் அதிகாரம் கையில் உள்ளது என்பதற்காக விஜய்க்கு எதிராக எடுக்கப்படும் அனைத்து தவறான நடவடிக்கைகளும் விஜய்க்கு ஆதரவாகவே முடிகிறது. முதல்வர், துணை முதல்வர் உள்ளிட்டோருக்கு பேசுவதற்கு நேரம் குறிப்பிடாத காவல்துறை விஜய்க்கு மட்டும் பேசுவதற்கு நேரம் குறிப்பிட்டது எதற்காக? திமுக என்பது எஃகு கோட்டை. இந்த கோட்டையை எப்பொழுதும் எதிர்ப்பவர்கள் புதிதாக எதிர்க்க வந்தவர்கள் என யாரும் உடைக்க முடியாது என்று முதல்வர் மு க ஸ்டாலின் குறிப்பிட்டிருந்தார். இதில் விஜயின் பெயரை குறிப்பிடாமலேயே அவர் இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். இதனால் விஜயின் பெயரை குறிப்பிடாமலேயே திமுகவின் எதிர்ப்பு அலை அவர்களை அம்பு போல குத்துகிறது. தற்பொழுது வேண்டுமானால் விஜயின் முகத்தை பார்ப்பதற்காக பொதுமக்கள் கூடியிருக்கலாம். ஆனால் தேர்தல் நெருங்க நெருங்க பேச்சுக்காகவும் மக்கள் கூடுவார்கள். விஜய் எழுப்பியது சாதாரண கேள்வி அல்ல. காவிரி விவகாரம் தொடர்பாக பேசும் திமுக அரசு திருச்சி மாவட்டத்தில் இரு அமைச்சர்கள் இருந்தும் தொட்டியம், மணப்பாறை ஆகிய பகுதிகளில் குடிநீர் வசதி கூட செய்து தரப்படவில்லை என விஜய் கேள்வி எழுப்பியுள்ளார். இது சாதாரணமான கேள்வி அல்ல. திமுக அறிவித்த திட்டங்களில் உள்ள குறைபாடுகளை விஜய் சுட்டிக்காட்டியுள்ளார் என்று தெரிவித்தார். மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா News Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.